ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல் ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் நம்முடைய மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடமான மீனராசியில சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஏற்கனவே ராகு அந்த நட்சத்திரத்தில் இருந்திருக்கிட்டு இருக்கிறதுனால ராகுவும் சந்திரனும் சேர்க்கை பலனை தர்றாங்க. ராகுவும் சந்திரனும் நின்ற அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. அவர் வந்து கும்பராசியில் இருக்கார். நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்றைய நாள் தன ஆதாயம், தொழில் வாய்ப்புகள், வேலை வளர்ச்சி மற்றும் சொந்த தொழிலில் டெவலப்மெண்ட். அது உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் எந்தவித தொழிலாக இருந்தாலும் நமக்கு நன்மை தரும், பண வரவை கொடுக்கும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். நம்முடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ஏழாம் இடத்துல கடகராசியில் புதனை வழிநடத்தி இன்றைய நாள் பலனை தருகிறார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிற காரணத்தினால வேலை, தொழில், குடும்ப உறவு மற்றும் கான்ட்ராக்டு, அக்ரிமெண்ட்டு, அனைத்து விதமான செயல்பாடுகள், பார்ட்னர்ஷிப்பு, கஸ்டமர் டெவலப்மெண்ட்டு. ஒரு கஸ்டமரோட பேசுகிறோம் அப்படின்னா அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கிறது, அவரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி நாம் எடுத்துக்கிட்ட முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய வகையில் அமையுது. இது இன்றைக்கு நல்லா நடக்கும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். முதல் நாளே வெள்ளிக்கிழமையே ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி விடுகிறது இரவு. இந்த இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் மாலை ஆறு ஐந்து வரைக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு நாலாம் இடமான மேசராசியில் சந்திரன் பயணிக்கிறார், கேதுனுடைய நட்சத்திரத்தில். கேது நம்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் கன்னிராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால நட்சத்திர பரிவர்த்தனையிலே சந்திரன் கேதும் செயல்படுறாங்க. அப்போ நமக்கு ஒரு மாற்றங்கள் சம்மந்தப்பட்டது, ஆன்மீக தொடர்புடைய வேலைகள், கோவில் காரியங்கள், கோவிலுக்கு செல்வது, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவது, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, மருத்துவம், இது சார்ந்த நன்மைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வேலை செய்யும். சனிக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி நாலு மாலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. இதுவும் மேசராசிலேயே சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பரணி. சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார். நம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனுடைய உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் ஏழாம் வீடான சிம்மத்தில் இருக்கார். எட்டாம் இடமான சிம்மத்தில் இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான கிரகத்தினுடைய பலனை தராமல் எட்டாம் இடம் என்பது தடைகள், தாமதங்கள், சில நேரத்தில் அசம்பாவிதங்கள், அதே நேரத்தில் சில நேரத்தில் தோல்விகள் இப்படி எடுத்துக்கலாம். அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து சூரிய நட்சத்திரங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், படிப்பு சம்மந்தப்பட்டது, ஒருத்தரை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறது, அல்லது நம்ம வந்து பழகின பழக்கத்தில் இருக்கிற நபர்கள், இதில் எல்லாம் ஏற்படக்கூடிய ஃபெயிலியர்ஸை காட்டுது. அதனால் இந்த நாளில் வந்து உறவுகளில் பிரிவு, அதே நேரத்தில் வேலையில் அதிகப்படியான வேலைப்பளு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பரணி நட்சத்திரம் முடிஞ்சு கார்த்திகை நட்சத்திரம் வந்து மாலை நாலு நாற்பத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தொடங்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மதியம் மூன்று ஐம்பத்தி நாலு வரை கார்த்திகை நட்சத்திரம். ரிஷபராசி அஞ்சாம் இடத்துல சூரிய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறது. அதே எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியனை குறிகாட்டுறதுனால இன்னைக்கும் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும். வேலையினால் ஏற்படக்கூடிய களைப்பு, அலைச்சல், திருச்சல் இருக்கும். பணம் போட்டு பணம் பண்ணுறதுல ஏற்படக்கூடிய ரிஸ்க் இருக்கும். அதனால் பிறரை புதுசாக நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வாகனங்களில் போகிறது வர்றது, விபத்துகள், நெருப்பில் வேலை செய்யும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது, மின்சாரத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது. ஆக மொத்தம் எல்லாத்துலேயுமே எட்டாம் இடம் என்பது நமக்கு தடைகளை காட்டுது. இந்த சூரியன் இருக்கக்கூடிய அந்த அமைப்புங்கிறது திங்கட்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஆறு மதியம் மூணு ஐம்பத்தி நாலு வரை. அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரம், அது சந்திரனை போல வேலை செய்யும். இப்போ நம்ம லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன், சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால வரன் பார்க்கறது, ஆண் பெண் திருமண படலத்துக்கு உண்டான முயற்சிகள், குழந்தை பிறப்பு, சுபகாரியங்கள் மற்றும் குழந்தைகளோடு குதூகலம், என்டர்டைன்மெண்ட், கலைகள், பொழுதுபோக்கு அனைத்துக்கும் நலமாக இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும் ரோகிணி நட்சத்திரம். இது வந்து செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மதியம் மூன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. மிருகஸ்ரீஷம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதற்கு அதிபதியான செவ்வாயும் அங்கேயே மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் இருக்கார். மிருகஸ்ரீ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ரிஷபராசியில் குரு இருக்கார். இப்போ குருவும் செவ்வாயும் செவ்வாயை போலவே பலன் கொடுக்கும். அது செவ்வாய் என்பது நமக்கு நாலாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. அதனால் வீடு சார்ந்த கருவிகள் தயாரிப்பு சம்மந்தப்பட்ட, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட, விவசாயம், பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு மற்றும் மருத்துவத்துறை அனைத்துக்கும் நலமாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தெட்டு புதன்கிழமை மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டுக்கு மிருகசீரிஷம் முடிஞ்சு திருவாதிரை தொடங்குகிறது. நம்முடைய லக்னத்துக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ராகு மீன ராசியில் மூணாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணித்து சனி ரெண்டில் இருக்கிறதுனால இன்றைக்கு பொருள் வரவு, வேலை சார்ந்த நம்முடைய முயற்சிகளால் வரக்கூடிய பண ஆதாயத்தை குறிக்குது. அங்கீகாரம் நல்லாயிருக்கும். சொந்த தொழிலையும் உற்பத்திகள், ட்ரேடிங், மேனுஃபேக்சரிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் இந்த காலகட்டம் என்பது சனியை போல வேலை செய்யும். மாலை நாலு மணி முப்பத்தொம்பது நிமிடம் வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரை. இது குருவினுடைய நட்சத்திரம். குருவும் செவ்வாயினுடைய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு செவ்வாய் போலவே பலன் தரும். வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன், இடம், வாகனம் வாங்கிறது மற்றும் உற்பத்தி சார்ந்த துறைகள், நிதி ஆதாரமுள்ள அனைத்து தொழில்களுக்குமே சிறப்பாக இருக்கும். கடைசி நாளான ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று பூச நட்சத்திரம். ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு தொடங்குகிற பூச நட்சத்திரம் சனிக்கிழமை இரவு ஏழு முப்பத்தொம்பது வரைக்கும் இருக்கு.
நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடமான கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறது. சனி நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து ஒரு மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், கம்யூனிகேஷன் மற்றும் கலைகள், தகவல் தொடர்பு, ப்ராஜெக்டு, மார்க்கெட்டிங் இது மாதிரி விஷயத்துக்கு சாதகமாக இருந்து குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், குதூகலங்கள், குழந்தைகளுக்கான படிப்பு, நமக்கான உயர்கல்வி இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த அளவில் பத்து நாட்களுடைய மகர லக்னத்திற்கான சிறப்பான பலன்களை அனுபவிக்க இருக்கிறோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.